ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளை கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக நாட்டிற்கே முன்னோடியாக திகண்டிடும் இந்த சட்டமன்றப் பேரவையின் வைப்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன் இந்திய திருநாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மதிப்பிடப்படும் தமிழ்நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைத்திடும் வகையில் இந்த வரவு செலவு திட்டத்தை உருவாக்கிட ஆலோசனைகள் பல வழங்கி வழிநடத்திய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறேன் காலத்தை வென்ற ஐயன் திருண்டுற இல்லை செய்து உட்காருங்க நீங்க நீங்க சொன்ன தீர்ப்பை நான் சொல்லியாச்சு உட்காருங்க உங்க ஆட்சில ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்த தீர்ப்பை சொல்லியாச்சும் உட்காருங்க இதுக்கும் கோலம் பாருங்க அமைந்த ஒரு வாள் கோடாமை நீங்க பேசுறது எதுவும் அதை குறிப்பில யாராவது உட்காருங்க சம நிலைகள் என்று பொருளின் இடையை சீரூட்டி காட்டும் துழாக்கோள் போல் எப்பக்கமும் சாயாமல் நேர்மையுடன் நடுநிலை பேணுவதே சாய்வாதே அகு கொண்ட வள்ளுவம் காட்டிய வழியில் நடுநிலை தவறாமல் நம்ம எல்லாம் வழிநடத்துவது மட்டுமன்றி தடைகள் எதிர்வந்தாலும் சமநிலை தவறாது தமிழ்நாட்டின் நலனை காத்திடுவதில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் காத்திடும் உறுதியை நாடே பாராட்டிக் கொண்டிருக்கிறது எனது உரையின் முன்னோட்டமாக வங்கக்கடலை நோக்கி கம்பீரமாக விற்றுக்கும் நூற்றாண்டு கண்ட இந்த சட்டமன்ற பேரவையின் வழிகாட்டுதலோடு கல்வியில் சுகாதாரத்தில் வேளாண்மையில் தொழில்துறையில் திறந்து விளங்குவதற்கான விதைகள் நூறாண்டுகளுக்கு முன்பே நீதி கட்சியின் ஆட்சியில் இழைக்கப்பட்டவை நமது நாடு விடுதலை பெற்ற பின் சில மாநிலங்கள் வறுமை ஒழிப்பிற்கு முன்னுரிமை கொடுத்தன வேறு சில மாநிலங்களோ தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தன ஆனால் தமிழ்நாடு மட்டுமே வறுமை ஒழிப்பு கல்வி சுகாதாரம் கட்டமைப்பு வசதிகள் தொழில் வளர்ச்சி என பன்முக வளர்ச்சியை இலக்காக கொண்டு முன்னேற தொடங்கி வெற்றியும் கண்டது அனைவருக்கும் அடிப்படை கல்வி என்பதை நீண்டகால இலக்காக கொண்டு நாடு நகர்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் கிராமங்கள் தோறும் கல்விக்கூடங்களை உருவாக்கியது நாம் மழலை குழந்தைகளுக்கான மதிய உணவு திட்டம் சத்துணவு திட்டம் காலை உணவு திட்டம் என்று தமிழ்நாடு அறிமுகப்படுத்திய மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து இந்திய திருநாடு மட்டுமல்ல உலக நாடுகளே வியந்து பாராட்டி கொண்டுள்ளன பெருந்தொழிற்சாலைகளின் தேவைக்கென மின் உற்பத்தியை பெருக்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் கடைக்கோடி குக்கிராமங்களும் மின்வசதி பெற்றிட என சிந்தித்தவர்கள் நாம் நாடெங்கும் பெருநகரங்களின் வளர்ச்சியில் பகுதிகளை அப்புறப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்ட காலகட்டத்தில் ஏழை எளிய நகர்ப்புற மக்களுக்கு பன்னடுக்கு குடியிருப்புகளை உருவாக்கிட தனி வாரியம் கண்டவர் நாம்